இந்த முப்பெருந்தேவியின் வழிபாட்டு விழாவில் கொலு பொம்மைகள் வைக்கும்போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகளை பற்றி நாம் காண்போம். இந்த காணொலியில் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் விளக்கப்பதிவு. அது பிரகாரம் வரிசை ஒன்று, கொலுவில் சுவாமியின் திருவுருவச் சிலைகள் திருவுருவச் சிலைகள் மற்றும் மனித உருவ பொம்மைகள், மண்பாண்டங்கள், இயற்கை எழிலூட்டும் இயற்கை தாவரங்கள், மலைகள், நீர்நிலைகள், மரம், செடி, கொடிகள், தாவர இனங்கள், காய்கறி கனிகள் என பசுஞ்சோலையின் புகைப்படங்களின் காணொளி. இரண்டாவது வரிசையில் சிறிய படி அடுக்கி கொண்ட ஒற்றைப்படையான மூணு ஒன்று மூணு ஐந்து என வரிசையாக அணிவகுத்து கொண்டிருக்கும் கொலு பொம்மைகள். வரிசை மூணு. அடுத்தது பெரிய படி வரிசைகள் அடுக்கு கொண்ட, அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது பதினோரு படி என வரிசை கண்ணை கவரும் உயிரோட்டமான தத்துரூபமான தெய்வ சிலைகளின் அணிவகுக்கும் திருவுருவங்களின் காணொளி. நான்காவது வரிசை நான்கு, தசரா பண்டிகை கொண்டாடும் விவரப்பதிவு. அனைத்து தகவலுடன் காணொளியை நம்ம இதை காண்போம். நாலு பிரிவுகளாக ஒன்று ரெண்டு மூன்று நான்கு வரிசையாக நான் வெளியிட்டிருக்கேன். இதை பொறுமையாக கொண்டு இந்த தசரா பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்க, எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு முழு விவர தகவலும் நீங்கள் இதை காணொலியை காண்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.
பொம்மையை பற்றி அதிக நண்பர்கள் கேட்டு இருந்ததின் பேரில் இதை நான் வெளியிடுகிறேன். கொலு பொம்மை என்பது Navarathri கொலுவில் படிகளாக பொம்மைகளை அடுக்கி வைக்கும் முறையை குறிக்கிறது. இதில் கீழிருந்து மேல் நோக்கி உயிர்களின் அறிவின் வரிசைப்படி ஓரறிவு உயிர்கள், ஈரறிவு உயிர்கள், மூன்றறிவு உயிர்கள், ஐந்தறிவு உயிர்கள், ஆறு அறிவு மனிதர்கள், ரிஷிகள் மற்றும் தெய்வங்கள் என பொம்மைகள் அடுக்கப்படும். இந்த வரிசை பொதுவாக ஐந்து, ஏழு அல்லது ஒன்பது படிகளாக அமைக்கப்படுகிறது. பொம்மைகள் அடுக்கும் முறை. படிகளின் எண்ணிக்கை. கொலுப்படிகளை ஐந்து, ஏழு அல்லது ஒன்பது என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அமைக்க வேண்டும். இரண்டாவது முதல் படி கீழ்ப்படி ஓர் அறிவு கொண்ட புல், பூண்டு, செடி, கொடி மற்றும் பிற தாவர வகைகளின் பொம்மைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியில, அதாவது முதல் படி கீழ்ப்படியில. அப்புறம் இரண்டாவது படி ஈரறிவு கொண்ட பிராணிகளான சிப்பி, சங்கு போன்றவற்றை இடம்பெறச் செய்ய வேண்டும். அப்புறம் மூன்றாவது படி மூன்றறிவு கொண்ட உயிரினங்களான எறும்பு, கரையான் பொம்மைகளை வைக்க வேண்டும். நான்காவது படி நான்கு அறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, தவளை போன்ற பொம்மைகளை வைக்கலாம். ஐந்தாவது படி ஐந்தறிவு கொண்ட உயிரினங்களான ஆடு, மாடு, முயல் போன்றவற்றை வைக்க வேண்டும். ஆறாவது படி ஆறறிவு கொண்ட மனிதர்களின் பொம்மைகள், கிராமிய வாழ்க்கை, கலைகள் சார்ந்த பொம்மைகளை வைக்க வேண்டும்.
எட்டாவது, ரிஷிகள், ரிஷிகளின் பொம்மைகள் மற்றும் ஞானிகள் பற்றிய பொம்மைகளை வைக்க வேண்டும். ஒன்பது, மேற்படி உச்சக்கட்டம், தெய்வங்களின் திருவுருவங்கள், குறிப்பாக அம்பிகை. அப்புறம் இந்த மேற்கொண்டு பொம்மைகளை கலைநயத்துடனும் கதையை சொல்லும் வகையில் அடுக்க வேண்டும். இந்த வரிசை உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியை உணர்த்துகிறது. நவராத்திரி காலத்தில் அம்பிகை வழிபடும் வகையில் இந்த கொலு வைக்கும் முறையை பின்பற்றப்படுகிறது.
ஒன்பது இரவுகள் மக்கள் நவராத்திரியை ஆழ்ந்த பக்தியுடனும் பிரார்த்தனையுடனும் கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் துர்கா தேவியின் ஒரு அவதாரத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் பக்தர்கள் ஒவ்வொரு நாளுக்கும் பொருத்தமான குறிப்பிட்ட வண்ணங்கள் அணிவார்கள். நாள் ஒன்று சைலபத்ரி அல்லது பிரதிபதா. முக்கியத்துவம் பார்ப்போமானால் முக்கியத்துவம் சைலபத்ரி தேவி வழிபடப்படுகிறார். சைலா என்றால் மலை, பத்ரி என்றால் மகள். மலைக்கடவுளின் மகளாக பார்வதி தேவி இந்த நாளில் கௌரவிக்கப்படுகிறார். நாள் இரண்டு பிரம்மச்சாரிணி அல்லது இத்வீதியா. முக்கியத்துவம் பார்ப்போமானால் கோபத்தை குறைப்பதையும் சூழ்நிலையின் வடிவமான பிரம்மதேவியை வழிபடுகிறார். அதாவது கோபத்தை வந்து குறிக்கிறத வச்சு அந்த அம்மாவை வணங்குகிறோம். நாள் மூன்று சந்திரகாண்டா அல்லது திருதியை. முக்கியத்துவம் பார்ப்போமானால் பக்தர்கள் சந்திரகாந்தா தேவியை வழிபடுகிறார்கள் வழிபடுகிறார்கள். அவளுக்கு மூன்றாவது கண் இருப்பதாக தீய பேய்களை எதிர்த்து போராடுவதாகவும் நம்பப்படுகிறது. அவளை மகிழ்விக்க பூஜையின் போது மல்லிகை பூக்கள் படைக்கப்படுகின்றன. நாள் நான்கு சதுர்த்தி, அதாவது கூஸ்மாண்டா அல்லது சதுர்த்தி. முக்கியத்துவம் அவள் முட்டை என்று பொருள்படும் கூஸ்மாண்டா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அவர் அனைவருக்கும் ஆற்றலையும் அரவணைப்பையும் அறிவூட்டலையும் பரப்புவதில் பெயர் பெற்றவர். நாள் ஐந்து ஸ்கந்தமாதா அல்லது பஞ்சமி. முக்கியத்துவம் புதன் கிரகம் புதனை புதன் கிரகம் ஆளும் ஸ்கந்தராஜா தேவிக்கு ஸ்கந்த மாதா தேவிக்கு அர்ப்பணிப்புடன் அவள் தனது கடுமையான அன்பான இயல்பாக மதிக்கப்படுகிறார். நாலு ஆறு காத்தியாயினி அல்லது சஷ்டி. காத் காத்பாயினி அல்லது சஷ்டி. முக்கியத்துவம். சஷ்டி அன்று துர்கா தேவி காத்பயானி ரூபத்தில் அவதரித்து அசுரர்களின் ராஜாவை தோற்கடிக்கிறார். அமைதியான திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையை வாழ்க்கைக்காக பெண்களை பிரார்த்தனை செய்கிறார்கள். நாலு ஏழு காலராத்திரி அல்லது சப்தமி. முக்கியத்துவம். இந்த நாள் காலராத்திரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவள் தனது கடுமையான இயல்புக்கும் பிரபஞ்சம் முழுவதும் உள்ள தீய சக்திகளை பயமுறுத்தி திறனுக்கு பெயர் பெற்றவர். அவள் காளி தேவியின் மிகவும் அழிவுகரமான அவதாரம் மற்றும் சனி பகவானை சனி ஆட்சி செய்கிறாள். நாலு எட்டு மகாகௌரி அல்லது அஷ்டமி. முக்கியத்துவம். இந்த நாளில் மக்கள் வெள்ளை ஆடைகளை அணிந்து காளையின் மீது சவாரி செய்யும் மகா கௌரியை வணங்குகிறார்கள். இளம் கன்னி பெண்களுக்கான அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு நிகழ்வான கன்னிய பூஜை கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் மகாஷ்டமி அல்லது மகா துர்காஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது நடனம், வேடிக்கை மற்றும் பிரார்த்தனைகளை குறிப்பிட்டுள்ளது. நாள் ஒன்பது சித்திதாத்ரி அல்லது நவமி. சித்தாத்ரி அல்லது நவமி. முக்கியத்துவம். அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் சக்தி கொண்டவர் என்று நம்பப்படும் நம்பப்படும் தேவி சித்தாத்ரிக்கு அர்ப்பணிப்பு ஒன்பதாம் நாள் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நாள் பத்து விஜயதசமி தசரா. முக்கியத்துவம். ஒன்பது நாட்கள் பிரார்த்தனைகளுக்கு பிறகு பத்தாவது நாளில் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. இது புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கான நேரமாகும். இது கல்வி உலகிற்கு குழந்தைகளை அறிமுகப்படுத்துவதை குறிக்கும் வகையில் வித்தியாராம்பம் வித்தியாராம்யம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் நடைபெற சடங்குகளில் சிந்தூர் கோலா ஒரு முக்கிய பகுதியாகும். வித்தியாரம்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. விஜயதசமி தசரா அன்று நவராத்திரியின் போது சடங்குகள். முதல் மூன்று நாட்கள் அவள் சக்தி தெய்வமான சக்தியை வணங்குகிறார்கள். அடுத்த மூன்று நாட்கள் அவள் தெய்வத்தின் தெய்வமான லட்சுமி போற்றப்படுகிறாள். கடைசி மூன்று நாட்கள் அவள் அறிவு மற்றும் ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதியை மதிக்கப்படுகிறார்கள். நன்றி. ஆத்ம வணக்கம்.